இங்கே நம்ம வீட்டுக்கு வந்ததும் ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டு வாங்கின ஒரு முக்கியமான ப்ராடக்ட்னா இந்த துணி காய வைக்கிற ஸ்டாண்டு தான். அங்கே இருக்கும்போது வேற ஒரு மாடலில் ஸ்டாண்டு வச்சுருந்தேன். அது என்ன ஆயிடுச்சுன்னா மழையில் வெயிலில் கொஞ்சம் கண்டுக்காமல் போட்டதெல்லாம் நல்லா துருப்பிடிச்சி இப்போ திரும்ப யூஸ் பண்ண முடியாத கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் இப்போ கொஞ்சம் பெரிய சைஸில் வாங்கியிருக்கோம். இதில் வந்து கொஞ்சம் நிறைய ட்ரெஸ்ஸும் வந்து காய வச்சுக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து மிஷின் வாஷ் தான். முக்கால்வாசி ட்ரெஸ் அதிலே காஞ்சு வந்துடும். வெயிலில் காய வைக்கணும்னு அவசியம் இல்லை, காத்தோட்டமாக வச்சாலே போதும், துணி நல்லா காஞ்சிரும். இந்த ப்ராடக்ட்டை அசம்பிள் பண்ணுறதுக்கும் ஈஸியாக தான் இருந்தது. அதுலேயே மேனுவல் கொடுத்துருந்தாங்க, அதை பார்த்து ஃபிட் பண்ணிட்டோம். கீழே வந்து வீல் கொடுத்துருக்காங்க, அதனால நம்ம நினச்ச இடத்துக்கு அதை வந்து மூவ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம பால்கனியில் வச்சிட்டோம் அப்படின்னா அடிக்கிற காற்றுக்கு குயிக்காக வந்து காஞ்சிரும். முன்னமே இங்கே வரும்போதெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸோட திண்டு மேலே தான் துணியை காய வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். இனி வந்து இந்த ஸ்டாண்ட் அதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ராடக்ட்டுமே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நேற்று வெள்ளிக்கிழமைங்கிறதுனால மதியம் லஞ்சுக்கு வந்து பச்சை பட்டாணி இருந்தது. அதை வச்சு புலாவ் மாதிரி ரெடி பண்ணிட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணியெல்லாம் போட்டு குருமா மாதிரி வச்சுட்டேன். ஒரு நேரம் இந்த குருமா வச்சிட்டோன்னா நைட்டு டின்னருக்கும் சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கலான்னு. அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.